இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க ஒப்புக் கொடுக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறப்புக்கு பின் உயிர்ப்பு உண்டா? இறப்புக்கு பின் உறவு உண்டா? இறப்புக்கு பின் என்ன நடக்கின்றது என்பதை சிந்திக்க இந்த நாளுடைய நற்செய்தி அழைப்பு விடுக்கின்றது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெரியவெள்ளி அன்று கிறிஸ்துவின் பாடுகளையும் துன்பங்களையும் அதிகமாக நினைவு கூறுவது நம் வழக்கம். ஒரு பங்கில் இருந்த வயதான குருவானவர் மக்களுக்கு இந்த பாடுகளை தத்ரூபமாக நினைவு கூறுவதற்காக முட்கள் நிறைந்த ஒரு செடியை கொண்டு வந்து பீடத்தில் வைத்தார். இரு நாட்கள் கழித்து உயிர்ப்பு விழா கொண்டாடப்பட இருந்த சூழ்நிலையில் ஆலயத்தில் இருந்த முட்செடியை அகற்றும் நோக்குடன் ஆலயம் சென்ற குருவானவருக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. முட்கள் நிறைந்த அந்த ரோஜா செடியில் ரோஜா அரும்புகள் முளைவிட்டிருந்தன. உயிர்த்தெழுதலை பற்றிய பார்வையானது வரலாற்றில் எப்போதும் ஒரே மாதிரி இருந்ததில்லை. பழைய ஏற்பாட்டில் பல நூல்களில் உயிர்த்தெழுதலை பற்றி எந்த குறிப்பும் இல்லை. அதாவது சாவோடு வாழ்வு முடிந்துவிட்டது என்று யூதர்கள் நம்பினர். உதாரணமாக திருப்பாடல்களில் சாவிற்கு பின் மனிதர்கள் சீயோல் என்ற பாதாளத்து பாதாள படுகொலையில் தள்ளப்படுவதோடு வாழ்வு முடிந்துவிட்டது என்ற பார்வை காணப்படுகிறது. திருப்பாடல் எண்பத்தி எட்டு ஆறு. இறுதி நூலான மக்கபேயர் நூல் இறப்பிற்கு பின் வாழ்வு உண்டு என்கின்ற செய்தியை தருகின்றது. ரெண்டு மக்கபேயர் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து பதினான்காவது வசனம் வரை. இயேசுவும் இத்தகைய நம்பிக்கை கொண்டிருந்தார். அதையே இன்றைய நற்செய்தி விளக்குகிறது. அதே வேளையில் உயிர்ப்பு என்பது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, முழுக்க முழுக்க உண்மையானது என்பதையும் இயேசு நிரூபிக்கின்றார். இதையே அவருடைய உயிர்ப்பு சுட்டி காட்டுகின்றது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று சதுசேயர்கள் உயிர்ப்பு மேல் நம்பிக்கை கொள்ளாத நபர்கள் எப்படியாவது தங்களுடைய வார்த்தையால் ஆண்டவரை சிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு பெண் ஏழு பேரை மணப்பதாகவும் அந்த பெண்ணும் மகப்பேறின்றி இறந்து அவர் ஒருவேளை உயிர்த்தெழுந்த பிறகு யாருக்கும் மனைவியாக இருப்பார் என்ற ஒரு குதர்க்கமான கேள்வி கேட்கின்றார்கள். ஆண்டவர் அதையும் பயன்படுத்தி அவர்களுக்கு போதிக்கின்றார். ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் நானே. அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, வாழ்வோரின் கடவுள். இறந்த பிறகு வாழ வேண்டும் என்று ஆசிப்பது வேறு விதம். ஆனால் உயிருள்ள போதே நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதுதான் புத்திசாலித்தனம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்கள் இறந்த பிறகு நாம் சொர்க்கத்துக்கு போவோம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் இருக்கின்ற போதே நாம் வசிக்கக்கூடிய குடும்பத்தையும் நாம் வசிக்கக்கூடிய இடத்தையும் நாம் எங்கு சென்றாலும் அதை ஒரு சொர்க்கமாக மாற்ற வேண்டும், விண்ணகமாக மாற்ற வேண்டும் என்பதுதான். ஆகையால் நம்முடைய கடவுள் வாழ்கின்ற கடவுள், இறந்தோரின் கடவுள் அல்ல. நாம் ஒரு நாள் உயிர் தெழுவோம், அது சரிதான். ஆனால் வாழ்கின்ற போதே உயிருள்ள மக்களாக நம்ம வாழ வேண்டும். ஒரு சில நபர்களை பார்த்தோம் என்றால் பாதி இறந்தவர்களாகவும் பாதி உயிர் உள்ளவர்களாகவும் இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சில நபர்களை பார்த்தோம் என்றால் முழுமையாக உயிர் பெற்ற நபர்களாக ரொம்ப ஆக்டிவாக துரு துருன்னு ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும், படைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் ஒரு பக்கம். முக்கால்வாசி இறந்து விட்டோம், கால்வாசி வாழ்கிறோம், அல்லது கால்வாசி இறந்து விட்டோம், முக்கால் வாழ்கிறோம், அல்லது ஃபிஃப்டி ஃபிஃப்டி எப்போது பார்த்தாலும் புலம்பி தவித்து கொண்டே இருப்பது. பிரியமான சகோதர சொல்லி, இவையெல்லாம் ஆண்டவர் நம்ம வாழ வைக்கக்கூடிய கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்க முடியாது. அவர் உயிருள்ள கடவுள், எப்போதுமே அவர் உயிராற்றல் மிக்கவர். நாமும் வாழ வேண்டும், பிறரையும் வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபரைப் போல நாமும் வாழ இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தை இறைவா, இறந்த பிறகு என்ன உறவோடு இருப்போம் என்பது முக்கியமல்ல. ஆனால் வாழ்கின்ற போதுதான் உறவுகளும் சகோதர சகோதரிகளும் சொந்த பந்தமும் அந்த பாசமும் நேசமும் கரிசனையும் அக்கறையும். அப்பா தகப்பனே, இறந்த பிறகு உறவில்லை என்று சொல்லிவிட்டீர். ஆகையால் நாங்கள் வாழ்கின்ற இந்த பூ உலகத்தில் நிறைவுள்ளவர்களாக, தகப்பனாக, தாயாக, சகோதர சகோதரிகளாக, மகனாக, மகளாக, கணவனாக, மனைவியாக, மாமியாராக, மாமனாராக, ஏதோ எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உறவு நிலையில் நாங்கள் முழுமையான அர்ப்பணத்தோடு வாழ, அந்த உறவை, அந்த பந்த பாசத்தை நாங்கள் முழுமையாக அனுபவிக்க வேண்டும். அப்பா, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் வாழ்கின்ற போதே அந்த உன்னை போல உயிருள்ள மக்களாக, உயிருள்ள கடவுளை நேசிக்கக்கூடிய மக்களாக என்று வாழ வேண்டும். இறந்த பிறகு எப்படியோ அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. வாழ்கின்ற போதே நாங்கள் முழுமையான அந்த அனுபவத்தோடு, ஆசீர்வாதத்தோடு, வல்லமையோடு, பக்தி பரவசத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை, அனுக்கிரகத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.